Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேத்து திமுகவினுடைய பக்கா கொத்தடிமை நாய் ஒண்ணு அந்த திமுகவினுடைய ஏவல் நாய்களை எல்லாம் கூட்டு கொண்டு, அதாவது ஒரு தெருவுல யாராவது உள்ள பூந்துட்டாங்கன்னா ஒரு நாய் என்ன பண்ணும்னா ஒரு 10 நாயை சேர்த்துக்கிட்டு கும்பலா போய் பவுல்லுன்னு கடிக்க போகும்ல, அந்த மாதிரி நேத்து சிலுக்கு செந்தில், சீப்பு செந்தில்லாம் இல்ல அவன் சிலுக்கு செந்தில். அந்த சிலுக்கு செந்தில் நேத்து தன் கூட ஒரு 10 நாயை வெறி நாய்களை கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு பாஜகவை சேர்ந்த நிர்வாகிகளை போயிட்டு கடிச்சு கொதறி இருக்கிறானுங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும்.
இனி ஒரு திராவிட முன்னேற்ற கழக தோழனோ இனி ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளனோ பேசுகின்ற பொழுது அரங்கிற்குள் ஒரு திமுக காரன் இல்லாவிட்டாலும் அவன் பேசுறத அமைதியா கேட்கணும், அவனுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்ற பாடத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்கள் வெளியே காத்திருக்கிறோம். இத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்க ஏதோ இந்த பிரச்சனை வந்த பிறகு வந்தவர்கள் அல்ல. இவர்கள் பல மணி நேரமாக இந்த நிகழ்ச்சி தொடங்கிய சில நிமிடங்களில் இங்கே வந்து காத்திருந்தவர்கள். உள்ளே இடமில்லை என்ற காரணத்தினால வெளியில் காத்திருந்த தோழர்கள் இவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நாங்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். நிகழ்ச்சி முடிந்த பிறகு வரட்டும், நாங்கள் அவங்களோட எங்களுடைய முழக்கத்தை எழுப்பிட்டு அமைதியான முறையில முழக்கத்தை எழுப்பிட்டு நாங்கள் கலைந்து செல்ல போகிறோம். இனி பாஜக காரங்களோ தாவேக்காவினரோ இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது 10 பேரை கூட்டு வந்துட்டு தோல்ல துண்டை போட்டுட்டு அந்த ஆணவத்தில் நீங்க பேசுனீங்கன்னா அதன் பிறகு நடக்கக்கூடிய விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பல்லன்னு சொல்லிட்டு வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிடம் வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும், பெரியார் புகழ் ஓங்கட்டும், வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே.
நேற்று news18 தொலைக்காட்சிக்கு ஒரு விவாதம் வந்து நடத்தினாங்க. பொங்கல் விழாவை முன்னிட்டு அதற்கான ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து நடத்துனாங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில திமுகவை சார்ந்த MP தங்க தமிழ்ச்செல்வன் கலந்துகிட்டாரு. அப்புறம் மறு வச்சுக்கிட்டு ஒருத்தர், அதாவது இந்த மறு வச்சாக்க ஒரு பத்திரிகையாளர், மறுவை எடுத்துட்டாக்க திமுகவினுடைய ஆதரவாளர், அப்படியே அந்த பக்கம் போனாக்க நடுநிலையாருன்னு மீசையை வச்சுட்டு வந்து உட்காருவார். இப்படி பல பல வேடங்கள்ல பத்திரிகையாளராகவும் நடுநிலையாளராகவும் ஊடகவியலாளராகவும் திமுக ஆதரவாளராகவும் வேடம் போட்டுக்கிட்டு திரியக்கூடிய அந்த சிலுக்கு செந்தில் என்ற அந்த வெறிநாயும் கலந்து கொண்டது. கூடவே நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இடும்பாவனம் கார்த்திக், பாஜக சார்பில் SG Surya அவர்களும் கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில என்ன நடந்துச்சு அப்படின்னாக்க, செந்தில்வேல் எல்லாரும் பேசினதுக்கு அப்புறம் செந்தில்வேல் பேச ஏந்திரிக்கு போறாரு. அப்போ டிவிகே காரங்களும் பாஜக காரங்களும் ஏதோ கத்திருக்காங்க போல, ஏதோ ஆபாசமாக எதுவோ பேசியிருக்காங்க போல இருக்கு. அதே இடத்துல செந்தில் வேலும் கெட்ட வார்த்தையில ஆபாச வார்த்தையில அதே மேடையில திட்டிட்டு, இப்ப பாரு என்ன நடக்குதுன்னு பாரு, நான் என்ன பண்ற பாரு, இந்த மீட்டிங்ல நான் பேச மாட்டேன், இந்த கூட்டத்துல நான் பேச மாட்டேன், இப்பவே நான் வெளியே போறேன், போய் உங்களெல்லாம் தொலைக்கிறேன் பாரு, ஆளை கூட்டுரு வரேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த பொது மேடையில எல்லாரையும் மிரட்டிட்டு செந்தில்வேல் அங்கிருந்து வெளியேற பாக்குறாரு. அங்கிருந்து அத்தனை பேரும் அவர் சமாதானம் பண்ண பாக்குறாங்க, நெறியாளரும் சமாதானம் பண்ண பாக்குறாங்க. அப்ப கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாத இந்த செந்தில்வேலு அப்படியே வெளியில போறாரு. அந்த நிகழ்ச்சியில பாதியிலேயே வெளியில போனதோடு அல்லாமல் வெளியில உடனடியாக சேகர் பாபுக்கு போனை பண்ணி, பேட்டர் ரவுடி அவர் தானே, அவர் தான் வெப்பன் சப்ளையர், அந்த அடியால் சப்ளை பண்றது, ரவுடி தொழில மிக சிறப்பாக செய்தவர் தான் அந்த சேகர் பாபு. சேகர் பாபுக்கு போனை போட்டு, அண்ணா என்ன நம்மளை போட்டு பொழந்துட்டாங்க, உடனடியாக ஆளை அனுப்புங்கன்னு நம்ம சேகர் பாபு அவர்களும் பேட்டர் ரவுடியாச்சே, வடசென்னையில இருக்கக்கூடிய அவங்க கட்சிக்காரங்க முக்கியமான அந்த ரவுடிகள் பொறுக்கி பயல்கள் அனுப்பிவிட்டு போங்க, நம்ம செந்தில் வேலு அந்த சிலுக்கு செந்திலுக்கு அந்த அண்டாவுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு, போய் எல்லாரும் முட்டு கொடுங்க, எல்லாரும் போய் கடிச்சு கொதறங்கன்னு இவங்களும் வந்து சுத்து போட்டாங்க. ஒரு 100 பேர் வந்து அந்த மீட்டிங் நடக்கக்கூடிய அந்த அலுவலக வளாகத்துக்கு வெளியில அந்த 100 திமுகவினுடைய ஏவல் வெறிநாய்களும் காத்து கொண்டிருக்கிறது. அங்க நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச உடனே அதே நிகழ்ச்சியில எம்பி தங்கத்தமிழ் செல்வனும் பேச வரும்போது இதே மாதிரியே கத்துறாங்க. அவரு இந்த மாதிரி செந்தில் மாதிரி இந்த சிலுக்கு செந்தில் மாதிரி கோவப்பட்டு வெளியில போகாம அவர் அதே மேடையில நின்று பதிலுக்கு பதில் பதிலடி கொடுத்துட்டு அந்த மேடையில அந்த ஒரு பதிலுக்கு பதிலடி கொடுத்த உடனே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. அந்த மேடையில அவர் பேசி முடிச்சுட்டு தான் வராரு. அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சி முடியும் போது இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, எதிர்க்க கருத்தை கருத்தாலதான் எதிர்கொள்ளணும் அப்படின்னு அதே மேடையில தங்க தமிழ்ச்செல்வன் வந்து சொல்லிட்டு தான் போறாரு. அப்போ மேடை நிகழ்ச்சி எல்லாம் முடியுது. அந்த sj Surya அவங்க எல்லாம் வெளியில போகாதீங்க, வெளியில செந்தில்வேல் வந்து அடியாட்களோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இடும்பாவனம் கார்த்திகையும் எச்சரிச்சிருக்காங்க, இடும்பாவனம் கார்த்திகை sj Surya ரெண்டு பேருமே எச்சரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வெளியில 100 பேர் அடியாட்களோடு செந்தில்வேலு காத்துட்டு இருக்காரு, வெளியில போகாதீங்கன்னு எச்சரிச்ச உடனே இது sj சூர்யாவுக்கும் இடும்பாவனம் கார்த்திகை இதுல சம்பந்தம் இல்ல. இதுல sj Surya என்ன பண்றாருனாக்க, யோ நாங்க ஏன் பயந்துகிட்டு உள்ள நிக்கணும், இப்போ உள்ள வந்து கருத்து மோதல் தான் இது, அங்க எவனும் கை கலப்பு இல்ல, எவனும் அடிச்சுக்கிட்டல, சண்டை போடல, மண்டையை உடச்சிக்கல உள்ள அந்த அரங்கத்துக்குள்ள, அது வெறும் கருத்து மோதல் தான். அது யாரு யாருனாலும் கத்துவாங்க தான் போவாங்க தான். அப்போ செந்தில்வேலு தான் பத்திரிகையாளன், தான் அரசியல் புளுத்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய செந்தில்வேலு இந்த விமர்சனத்தை கடந்துல போகணும். நடுநிலையாளன் அப்படின்னு சொல்ற இந்த செந்தில்வேலு இந்த விமர்சனத்தை கடந்து தானே போகணும். ஸ்டேஜ்ல எவனோ கீழே இருக்கிறோம் எவனோ கத்துறானாக்கா அவனுக்கு ட்ரிகர் ஆகி நீ போட்டிக்கு போட்டி ஆளு கூட்டிட்டு வருவியா? அப்ப பாஜக காரங்க பேசுறது தப்புனா, டிவி காரங்க பேசுறது தப்புனாக்கா ஆமா தப்பு தான். அதுக்காக நீ அடியாட்களை கூட்டிட்டு வந்து அடிதடியில இறங்குற அளவுக்கு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு நீ அங்க வந்து நிப்பியா? அப்போ sj Surya என்ன பண்றாருனாக்கா, சரி தொண்டர்கள் தானே ஏதோ கத்துறாங்க, நாம போய் சமாதானம் பேசிக்கலாம், நம்ம மேலேயுமா கை வச்சிருவாங்க, இல்ல செந்தில்வேலு அங்க இருக்க தானே போறாரு, இப்ப நம்ம மேல அப்படியே கை வச்சிட்டு போறாங்க, நம்ம நேரடியாக செந்தில்வேலை தவறாக பேசியே சொல்றதா sj Surya சமாதானப்படுத்துறதுக்காக வெளியில போறாரு. வெளியில போனவரை பேசிக்கிட்டு இருக்கும் போது பாஜக அவர் கூட அந்த பாஜக சிலரையும் சேர்த்து இந்த திமுகவினுடைய அறிவாலய ஏவல் நாய்கள் தயாரா வந்துச்சுல்ல, இவனுங்க எல்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக காவல்துறை வந்து அவங்கள உள்ள கொண்டு போய் ஒரு தனி அறையில வச்சு பூட்டிட்டாங்க மீண்டும் அரங்கத்துக்குள்ள. இன்றைக்கு sj Surya அவர்கள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராரு. பாஜகவுல இளைஞரணி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபரும் இன்றைக்கு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. அப்போ ஒரு விமர்சனத்தை கூட தாங்கிக் கொள்ள முடியாத இந்த செந்தில்வேல் தன்னுடைய அடியாட்களை கூட்டிட்டு வராரு.
அதாவது திமுக சார்பாக பேசுறதுக்கு எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் இருக்கிறாரு. அப்படி இருந்தும் இந்த செந்தில்வேல் பத்திரிகையாளர் பெயர்ல எப்படி அந்த அரங்கத்துக்குள்ள வந்தான்? செந்தில்வேலுக்கு நீங்க திமுக காரன் தானே போடணும், திமுக ஆதரவாளர் தானே போடணும், எப்படி பத்திரிகையாளர் பேர்ல அந்த பொறுக்கி நாய் உள்ள வந்துச்சு? அப்போ செந்தில்வேலு பக்காவான நடுநிலையாளர், அவர் பக்காவான பத்திரிகையாளர்னா அந்த செந்தில்வேலுக்கு ஆதரவாக எதற்காக அறிவாலயத்துடைய ஏவல் நாய்கள் செந்தில்வேலுக்கு ஆதரவாக வெளியில வந்து நின்னாங்க? இதே எவனாவது கேட்டானா? அப்ப இனிமே எந்த விவாத காலத்துக்கு இந்த செந்தில்வேல் பொறுக்கி பையில கூப்பிட்டாலும் அவனை திமுக ஆதரவாளர்னு போடுங்க, திமுக காரன்னு போடுங்க, பத்திரிகையாளர் சொல்லிட்டு அந்த பொறுக்கி பையில உள்ள கூட்டு வரக்கூடாது. இது அராஜகத்தின் உச்சமா இல்லையா? அடியாட்களை கூட்டு வந்து அரங்கத்துக்கு முன்னாடி, அந்த மீடியா அரங்கத்துக்கு முன்னாடி நிக்க வச்சு இவர் வீடியோ வேற போடுறாரு. இனிமே இப்படி பண்ணீங்கன்னா நாங்க இப்படிதான் பண்ணுவோம், இனிமே நீங்க எங்களுக்கு எதிராக பேசினா இப்படிதான் ஆளை திரட்டிட்டு வந்து அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு கொலை மிரட்டல் விடுறான் அந்த செந்தில்வேலு. இதை இந்த தமிழ்நாடு அரசு பார்க்கிறது, தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்கிறது. அப்ப தமிழ்நாடு மக்கள் பார்த்துக்குங்க, பொது வெளியில ஒரு ஊடக அரங்கில இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல ஊடக வரலாற்றுல இப்படி நடந்ததே கிடையாது. மேடையில விமர்சனம் ஆமா விமர்சனப்படுவாங்க. ஏன் தமிழ் சேக்காவை பரட்டன்னு சொல்லும் போது தமிழ் சேக்காவை கடந்து போகலையா? அவங்கள குள்ளமா இருக்கிறவங்க பரட்டை அப்படின்னு சொல்லும் போது எங்கிட்ட சீப்பு இல்லைங்க, இருந்தா சீவிக்கிறாங்கன்னு அவங்க இயல்பா கடந்து போகலையா? அப்ப அந்த பொறுமை ஏன் இந்த பொறுக்கி பயலுக்கு வரல? அப்ப இந்த பொறுக்கி பையன் போற இடத்தெல்லாம் கடிச்சு வைக்கிறான், இவன் கடிச்சு வைக்காதா? இந்த செந்தில்வேல் நாம் தமிழ் சீமானை பற்றி பேசாத பேச்சா? எவ்வளவு கொச்சையாக ஆபாசமாக பேசிருக்கான் அந்த பொறுக்கி பையன். அப்ப இவனுக்கு ஏன் திமுக முட்டு கொடுத்து வருது? சேகர் பாபு எதுக்கு இந்த பொறுக்கி பையன் செந்தில்வேலுக்கு ஆதரவாக 100 அடியாட்கள் அனுப்புறாரு? அந்த 100 பேரும் இவன் கூப்பிட்டு வரலையா? இதுக்கு முட்டு கொடுக்குறான் அந்த செந்தில்வேலு. இந்த 100 பேரும் அவன் கூப்பிட்டு வரலையா? இவங்க தன்னிச்சையாக திரண்டு வந்தாங்களாம் அந்த நிகழ்ச்சியை பார்க்குவதற்காக. உள்ள இடம் இல்லாதால வெளியில நின்னாங்களாம். அது எப்படி உள்ள இடம் இல்லாதால வெளியில நிக்கிற அத்தனை பேரும் திமுக காரனா இருக்கான்? சேகர் பாபு அனுப்புன ஆளா இருக்கிறான். அப்ப இப்படி ஒரு அராஜகத்தை இது நாள் வரைக்கும் தமிழ்நாடு அரசு பார்த்ததே கிடையாது. அப்ப இந்த செந்தில்வேல் என்ற பொறுக்கி பைய தான் பத்திரிகையாளர் நடுநிலையாளர் என்ற பேர்ல திமுகவுக்கு மாமா வேலை பாக்குற நாயி இன்றைக்கு பத்திரிகையாளர் சொல்லிட்டு அடியாட்களை கூப்பிட்டுட்டு வந்து இன்றைக்கு பாஜகவை சார்ந்த அந்த எஸ்ஜி சூர்யாவும் அந்த நிர்வாகிகளையும் தாக்கியிருக்கானுங்க. இந்த இடத்துல யார் தாக்கப்பட்டாலும் அது கண்டிக்கக்கூடியதான். இதே இடத்துல நாளைக்கு திமுக காரங்களை பாஜக பேர் 10 பேர் சேர்ந்து அடிச்சாலும் நாங்க திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசுவோம். இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, வன்முறையை கையில் எடுக்கக்கூடாதுன்னு. அப்போ இதையெல்லாம் ஊக்குவிக்க கூடாது. ஒரு மேடை விவாதத்துல விமர்சிக்கிறாங்கன்னா உங்க புத்தி அப்படிதாங்க, உங்க தராதரம் அப்படிதான் சொல்லிட்டு போ. அது நான் அதே மேடையில நீயும் அசிங்கமா திட்டிட்டு இங்கே இருக்கடா உங்களை சும்மா விட மாட்டேன், நான் வெளில போய் ஆளை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளில போய் சேகரபாபு போன் போட்டு அது நான் 100 பேரை வெளியில நிக்க வச்சு ஆளை கூட்டு வந்து அடிக்கிறது. இந்த நீ இப்படி திட்டமிட முன்னாடியே தெரிஞ்சா பாஜக அவனுக்கு 100 பேரா இருக்க மாட்டாங்களா? மத்தியில ஆட்சியில இருக்காங்க, உங்க சேகர் பாபையும் தூக்கி உள்ள வச்சு குத்துவானுங்க.
அப்போ உங்க பொறுக்கி தனதெல்லாம் இதுக்கு பெரியாரு அண்ணா புகழ் வாழ்க அப்படின்னு நாமெல்லாம் வாழ்கன்னு கோஷம் வேற போடுறானுவ. இவனுங்க பண்ற பொறுக்கித்தனத்துக்கு இவனுங்க பாக்குற மாமா வேலைக்கு பெரியாரையும் அண்ணாவையும் வேற கூட கூப்பிட்டு இழுத்து நாரடிக்கிறானுங்க. ஏன்னா நீ அவனுங்களை தாக்குறதுக்கு 100 பேரை கூட்டு போன, அங்க என்னடா பெரியார் வாழ்க அண்ணா வாழ்க, அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம்? வேணா கருணாநிதி வாழ்க, சேகர் பாபு வாழ்க, ஸ்டாலின் வாழ்கன்னு அங்க கோஷம் போட வேண்டியதானே. அப்போ அப்பட்டமான பொறுக்கித்தனத்தை இந்த பொறுக்கி பையன் 1 நம்பர் 420 பொறுக்கி பையன் செந்தில்வேலு நேத்து பார்த்திருக்கிறான். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது மிகவும் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த வன்முறை அரசியலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்காக தான் சொல்றோம் இந்த திமுக ஆட்சி இருக்கவே கூடாதுன்னு. இவெல்லாம் யாரு? இந்த திமுக ஆட்சி இந்த முடிய போற காலகட்டத்தில் இவெல்லாம் இந்த ஆட்டம் ஆடுறானா, மீண்டும் திமுக ஆட்சி வந்தா பொதுமக்கள் ஒருவன் கூட பொதுவெளியில நடமாட முடியாது. இந்த பொறுக்கிகள் மத்தியில் வாழவே முடியாது. அப்ப இப்பேற்பட்ட ஆட்சி வேண்டுமான இந்த மக்கள் சிந்திச்சிங்க. நன்றி.